Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் நான் வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நான் என்ன மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கும் பொழுது அது கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் என் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களை அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ரீசெண்டாக கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன், அப்படி நான் பர்ச்சேஸ் பண்ணும் பொழுது நம்ம வந்து புதுசாக நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படிங்கிறதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரீசெண்டாக வாங்க போகிறவங்களுக்கு அது ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ இந்த மலபார் கோல்டில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன், எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த கோல்டு பர்ச்சேசிங்கில் நான் வந்து முக்கியமாக ஃபாலோ பண்ணுற ஒரே ஒரு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கோல்டு காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கேன். பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் சொல்லலாம், கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது G S T plus D dyeing charge இதெல்லாம் வந்து வேஸ்ட் ஆகுமே, அது இல்லாமல் வேறு ஆப்ஷன் நீங்கள் போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். பட் வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நான் வச்சிருக்கிறது என்னுடைய டார்கெட் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மந்த்தும் ஒரு நூறு மில்லிகிராம் கோல்டாவது வீட்டுக்கு கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட் வச்சுருக்கேன். அதை வச்சதுனால தான் நான் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து நான் வந்து கோல்டு காயின்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியுது அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்கிறதுனால நான் அதை அதை வந்து தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன். பார்க்குற வியூவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நினைக்கலாம், உங்களுக்கு பணம் இருக்குது, நீங்கள் வந்து கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க, எங்களுக்கு வந்து வருமானம் ரொம்ப குறைவாக இருக்குது, நாங்கள் எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இதை வந்து நான் வந்து சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நூறு மில்லிகிராம் கோல்டு காயின். இந்த நூறு மில்லிகிராம் வாங்குறதுக்கு நான் வந்து வாங்கும் பொழுது ஐநூற்றி எண்பது ரூபாய் தான் நான் வந்து செலவு பண்ணி இதை வந்து வீட்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கொண்டு வந்தேன். பட் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி நூறு மில்லிகிராம் கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் கையில் ஒரு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்தாலே இதை வாங்கிட முடியும். அப்போது பார்க்குற வியூவர்ஸ் யாரெல்லாம் வாங்க முடியும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் தங்கம் சேமிக்க முடியும். யாராலையும் தங்கம் சேமிக்க முடியாது அப்படிங்கிறது கிடையாது. விலை வந்து ஏறிக்கிட்டே இருக்கே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி நூறு மில்லிகிராமில் கிடைக்கக்கூடிய கோல்டு காயினை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இதுதான் நான் ஃபஸ்ட்டு வாங்கினது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கோல்டு காயின்ஸ் நான் வந்து நான் சொ முதல்ல சொன்ன மாதிரி ஒவ்வொரு மாதமும் நான் வந்து இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறு மில்லிகிராம்லேருந்து ஒரு கிராம் ரெண்டு கிராம் இந்த காயின்ஸ் எல்லாம் வந்து இதில் வந்து நான் சேவ் பண்ணியிருக்கிறேன். ரீசெண்டாக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக நான் வந்து இதை வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒன் எட்டு கிராம் நாலு கிராம் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இதில் இருக்குது. மோரார்லெஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு மூணு பவுன் வரைக்கும் இப்போத வரைக்கும் நான் சேமிச்சிட்ருக்கேன். இது எதற்காக சேமிக்கிறேன், ஏன் இப்படி நான் வந்து காயின்ஸை வந்து வாங்குறேன் அப்படிங்கிறதுமே நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதே இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மலபார் கோல்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ கிராமில் ஆல்ரெடி நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் நான் வாங்கினது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒன் கிராம் கோல்டு காயின். இது லாஸ்ட் மந்த் நான் வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணது. பட் என்னால் வீடியோ வந்து உங்களோட போஸ்ட் பண்ண முடியலை, அதனால் வந்து என்னால் பண்ண முடியல. இதில் பார்க்குற வியூவர்ஸ் வந்து நான் ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டு காயின்ஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது வீடியோஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு தான் இருக்கேன். இது லாஸ்ட் மந்த் பண்ணது என்னால் பண்ண முடியல. பட் இதுக்கப்புறம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் ஒவ்வொரு மாதமும் என்ன வாங்கினேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இதில் வந்து என்னோட டபுள் பர்பஸ்க்காக நான் வந்து இந்த கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது இதில் வந்து ஒரு நாலு பவுன் அல்லது அஞ்சு பவுன் காயின்ஸ் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் அதை வச்சு நான் வந்து ஒரு பெரிய ஆரம் மாதிரி வாங்கணும் அப்படிங்கிறது பிளான் பண்ணிவிட்டு அதை வந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கேன். பட் நீங்கள் பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் கேட்கலாம், நகை வாங்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, நீங்கள் வந்து அழகாக நகை சீட்டு போட்டு வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. பட் நகை சீட்டு போடுறதுல எனக்கு என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஒரு நாலு பவுன் அஞ்சு பவுன் வாங்கணும் அப்படின்னா எப்படியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோரார்லெஸ் நம்மளுக்கு வந்து லேக்ஸ் கணக்கில் பணம் தேவைப்படும். அப்படி இருக்கிறப்ப மாதம் மாதம் ஒரு ஃபைவ் தௌசண்ட்லேருந்து டென் தௌசண்ட்க்கு மேலே வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து கண்டினியூவாக நம்ம பண்ணி ஆகணும் இல்லைங்களா, அதை வந்து என்னால் பண்ண முடியாது. இப்போ இந்த மாதிரி காயின்ஸாக நான் வாங்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் எனக்கு கையில் பணம் இருந்துச்சுன்னா நான் வாங்கி வச்சுப்பேன். ஒரு மாதம் கையில் பணம் இல்லைனா நான் காயின்ஸ் வந்து வாங்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பெனிஃபிட் இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து இப்போது நம்மளுக்கு க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் வீட்டிலலாம் ஏதாவது விசேஷம் இருக்குது, மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து கிஃப்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து ஜுவல்ஸாக வந்து பண்ணுறதில்ல, அந்த மாதிரி காயின்ஸாக வந்து நாலு கிராம் எட்டு கிராம் அந்த மாதிரி நான் வந்து இப்போ கிஃப்டாக பண்ணிடுறோம். அதுக்கு வந்து இதை வந்து யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் வந்து கோல்டு காயினாக வந்து நிறைய சேவ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த டபுள் பர்பஸ் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இதை வந்து நான் சேவ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதில் வந்து நான் இந்த மாதம் என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதை நான் வாங்கினது பார்த்தீங்க அப்படின்னா மலபார் கோல்டில் தான் வாங்கியிருக்கேன். பார்க்குற வியூவர்ஸ் வந்து சிலர் வந்து கேட்குறீங்க அந்த மாதிரி கோல்டு காயின் வேறு வேறு கடைகளில் வாங்கும்பொழுது எதுவும் ப்ராப்ளம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஏன்னா எல்லாமே நைன் ஒன் சிக்ஸில் கிடைக்கக்கூடிய ஒரு காயின் தான். நீங்கள் எந்த கடையில் கொண்டு போய் கொடுத்தாலும் அது நைன் ஒன் சிக்ஸ் அப்படிங்கிறப்போ அன்னைய ரேட்டுக்கு கண்டிப்பாக எடுத்துப்பாங்க. அதனால் இந்த கடையில் வாங்கினா நல்லது, அந்த கடையில் வாங்கினா நல்லது, இந்த கடையில் வாங்கினா வா எப்படி அப்படிங்கிற மாதிரியான கன்ஃபியூசஸே நம்மளுக்கு வேண்டாம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த காயின்ஸ் வாங்கும்போது இருக்கக்கூடிய சின்ன பெனிஃபிட் என்ன அப்படின்னா, ஒரு சில கடைகளில் ஒன்றரை பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் போடுவாங்க. ஒரு சில கடைகளில் ரெண்டு மூணு நாலு பர்சன்டேஜ் வரைக்குமே வந்து டெய்யிங் சார்ஜ் வந்து போடுறாங்க. அது மட்டும் தான் வேரி ஆகுது. உங்களுக்கு எங்கே வந்து கம்மியாக கிடைக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அங்கே கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். வேறு கடைகளில் வாங்குறதுனால எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் வந்து கண்டிப்பாக பதிவு பண்ணுறேன். இப்போ இந்த மாதத்தில் நான் என்னைக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு வந்து நான் வந்து இந்த கோல்டை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். அன்னைக்கு டுவெண்ட்டி டூ கேரட்டோட கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூறுபா. இது வந்து மலபார் கோல்டோட ரேட்டு. பட் வந்து அன்னைக்கு மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா. இங்கே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸே பார்த்தீங்கன்னா மலபார் கோல்டில் எப்போவுமே மார்க்கெட் ரேட்டை விட ஃபிஃப்டி ருபீஸ் அல்லது சிக்ஸ்டி ருபீஸ் வந்து கம்மியாக தான் கொடுக்குறாங்க. அது வந்து அவங்கள கடையில் கேட்கும் பொழுது நாங்கள் எப்போவுமே அப்படி தான் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணாங்க. ஏன்னா நான் வந்து ரெண்டு மூணு தடவை வந்து இதில் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதனால் எனக்கு வந்து ஆறா ஆறாயிரத்தி எழுநூறுபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராம் வந்து கொடுத்தாங்க. நான் வாங்கினது பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ரெண்டு கிராம் வாங்கியிருக்கேன். அப்போது ரெண்டு கிராமுக்கு வந்து அவங்க வேஸ்டேஜ் ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு பர்சன்டேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் அமௌண்ட்டு இரநூத்தி அறுபத்தி எட்டு ரூபா. பட் வந்து அவங்க டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபார்ட்டி த்ரீ வந்து அதாவது One point forty three percentage வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிவிட்டு மீதி வந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க, டையிங் சார்ஜுக்கு எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கிராமுக்கு ஆறாயிரத்தி எழுநூறுபா அப்படின்னு போட்டோம்னா பதிமூணாயிரத்தி நானூறுரூபா வருது. அந்த பதிமூணாயிரத்தி நானூறுரூபாயோட இந்த நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா கூட்டினா பதிமூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா. அது இல்லாமல் நம்ம வந்து கண்டிப்பாக ஜிஎஸ்டி வந்து மூணு பர்சன்டேஜ் கட்டணும் இல்லைங்களா, அதுக்கு வந்து இரநூத்தி மூணு ரூபா இரநூத்தி மூணு ரூபா. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பதினான்காயிரம் ரூபா வந்திருக்கு. இதுவே நான் வேறு கடையில் எடுத்திருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கூடுதலாக இரநூறுபா செலவாயிருக்கும். இப்போ இந்த இடத்துல தான் நிறைய பேர் சொல்லுவீங்க, இந்த இடத்துல ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம ஜிஎஸ்டியாக எக்ஸ்ட்ரா பே பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து நம்ம எவ்வளவோ செலவுகள் பண்ணுவோம். ஷாப்பிங் பண்ணும்போது ஒரு இரநூறுவா போனால் பரவாயில்ல, முந்நூறுரூவா போனால் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நம்ம சில விஷயங்களை செய்கிறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி ஒரு கோல்டு வந்து நம்ம வீட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரும்பொழுது ஒரு நூறு இரநூறு அதிகமாக கொடுக்குறதில்ல தவறில்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் சொன்ன மாதிரி இப்போ வந்து கோல்டுக்கு வந்து ஒரு கிராமுக்கு அறுபது ரூபாய் இதில் வந்து இந்த கடையில் குறைவு அப்படிங்கிறப்போ ஒரு நூற்றி இருபது ரூபாய் எனக்கு குறையுது. அதே மாதிரி வேஸ்டேஜில் டிஸ்கவுண்ட் வந்து ஒரு எழுபத்தி ஆறு ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா ரவுண்ட் ஆஃப் பண்ணோம்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து எனக்கு வந்து இந்த கடையில் லாபமாக தான் இருந்துச்சு. அதனால தான் நான் பார்த்தீங்கன்னா இந்த கடையில் வாங்கியிருக்கேன். இப்போ என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இந்த மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கோல்டு காயின் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி அழகாக ஒரு பாக்ஸ் போட்டு நீட்டாக வந்து நம்மளுக்கு வந்து அவங்க வந்து டெலிவரி பண்ணாங்க. எனக்கு ரொம்பவும் ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அவங்க மலபார் கோல்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பார் இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து பாட் டைப்பில் தான் கொடுக்குறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எவ்வளோ கிராம்ஸு என்ன அப்படிங்கிறது எல்லாமே இதில் வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் ஆயிருக்கு. அதாவது two grams nine one six. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஹால்மார்க்கு, சிம்பிள், ஹெச்யூஐடி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து வந்துருது. இதுதான் நான் இந்த மாதத்தில் பர்ச்சேஸ் பண்ணது. இதே மாதிரி வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நான் அடுத்தடுத்து வாங்குற கோல்டு பர்ச்சேசிங் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். இந்த வீடியோவில் சொன்ன விஷயம் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்க்குற வியூவர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு கிராம் வாங்கணும் அப்படின்னா செவன் தௌசண்ட் ருபீஸ் இருந்தால் வாங்கிட முடியும். அதுவே டூ கிராம் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா பதினான்கு பதினான்காயிரம் ரூபாய் உங்களுக்கு தேவைப்படும். இதை தெரிஞ்சுட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணியோ அல்லது வந்து வேறு ஏதாவது வகையிலையோ பணத்தை சேமித்து வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.